அப்படி கிடக்கு. ஏன்னு சொன்னால் இது வந்து பெய்லி பாலம்னு சொல்கிறது. இது வந்து ஒரு யுத்த காலங்களில் வந்து ஒரு பாலங்கள் உடைஞ்சா உடனே வந்து இப்படி சும்மா கைத்தால கட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால இது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லை. நடந்து போகிறாங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் A35 Paranthan Mullaitivu வீதியில் நிற்கிறோம். இந்த வீதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த புயல் காரணமாக வந்து இந்த பாலம் வந்து முழுமையாக சேதமடைஞ்சிருந்தது. இந்த பாலத்தை வந்து இந்திய அரசாங்கத்தின் பொறியியல் பிரிவை சேர்ந்த இந்திய இராணுவத்தினர் வந்து இந்த பாலத்தை வந்து உங்களுக்கு அமைச்சு தந்திருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தில் வந்து நிற்கிறேன். இரண்டு பக்கத்தாலும் வானம் போது ஒரே சத்தம் சாமி எந்த அளவுக்கு இருக்கு. ஓகே, இப்போ இந்த பாலம் வந்து எப்படி இருக்குன்னு தான் காட்ட போகிறேன். இரண்டு பக்கத்தாலையும் வானம் போய் வருது. சத்தம் வந்து அப்படி கிடக்கு. ஏன்னு சொன்னால் இது வந்து பெய்லி பாலம்னு சொல்கிறது. இது வந்து ஒரு யுத்த காலங்களில் வந்து ஒரு பாலங்கள் உடைஞ்சா உடனே டக்குன்னு பொருத்துறதாம். இது பொறுத்து இந்த பாலம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே எவ்வளோ வானம் போய் வருது, ஒரு செகண்டுக்குள்ள எவ்வளோ வானம் போய் வருது, ஒரே சத்தமாக இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிதானே? சரிதானே? இப்போ இது வந்து இரண்டு வழி பாதை, ஒன்று போகிறதுக்கு ஒன்று வாரத்துக்கு வந்து இரண்டு வழி பாதையாக இந்த பாலம் செஞ்சுருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன் நான். இதை வந்து திறப்பு விழாக்கு நான் வரல, அதனால தான் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட வந்திருக்கிறேன். உண்மையில இது வந்து பொறுத்து பாலம் பண்ணபடியாக இந்த மேலுக்கு பொறுத்து இருக்கிற இந்த தகடுகள் எல்லாமே ஓண்ட ஒண்டா மேலுக்கு வச்சு இந்த பொறுத்துறதானே, அதனால தான் இந்த பாலம் ஒரே சத்தமாக இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து இந்த தண்ணி வாய்க்காலில் விழுந்து ஒரு ஐயா வந்து இறந்திருந்தவர். பாருங்க, இந்த பாலத்தால் எவ்வளோ பெரிய வானம் போய் வரலாம்ன்றதுக்கு ஒரு உதாரணம் இதுதான். பாருங்க பாருங்க, டிப்பர் எல்லாம் வருது இதால்.
ஒரே சத்தம் சத்தம். ஐயோ, ஒரு ரெண்டு வாகனம் போனால் அதில் நிற்கல அளவுக்கு சத்தமாக இருக்குது. இந்த பாலம் எப்படி இருக்குது என்றதான் இதில் காட்ட வந்திருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் பாலம் போட்டால் ரெண்டு இந்த பாலத்தின் முக்கியமான வந்து இந்த பாலத்தின் நடபாதை வந்து பாருங்க இப்படி கிடக்கு. இங்கே கீழுக்கு வந்து சரியில்லாமல் இருக்குது. இது வந்து இந்த நடபாதையை வந்து உடனடியாக வந்து திருத்தி கொடுக்கணும். திருத்தி இல்லை, இந்த நடபாதையை வந்து பாதுகாப்பானதாக வந்து மாற்றி கொடுக்கணும். பாத்தீங்கன்னா தெரியும், சத்தம். என்டி அம்மா அதில் மெல்லமாக போகிறானுங்க இல்லை சரியோ, எல்லாரும் பயங்கர ஸ்பீடாக தான் போய் கொண்டிருக்காங்க. சத்தம் மட்டும் காதை பிரிக்குது. போகிறதுக்கு மாறதுக்கு இரண்டு நடபாதை போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த இரண்டு நடபாதையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாதுகாப்பு இல்லாத நடபாதை. இங்கே பாருங்க, இந்த கைத்தை கூட ஒரு பிடிச்சி கொண்டு நடக்கல. அதே இங்கே அவ்வளோத்துக்கு ஒரு சும்மா போட்டிருக்கிறாங்க. தயவு செய்து இந்த பாலம் போட்டதை பற்றி நான் ஒன்றும் குறை சொல்ல வரையில்லை. இந்த பாலம் போட்டது எல்லாம் சரி, எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த இடம் வந்து இந்த தண்ணி நிற்கிற இடம் வந்து பயங்கர ஆல்பமான இடம். இந்த ஆல்பமான இடத்துக்கு இங்கே பாருங்க, சும்மா ஆடுது பாருங்க. இந்த நடபாதையை கொஞ்சம் பாதுகாப்பாக போட்டால் நல்லா இருக்கும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, சத்தமோ சத்தம், என் அம்மா சத்தம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. சரி, இந்த பாருங்க, இங்கே இது பயங்கர ஆல்பமான இடம். என்ன இந்த ஆல்பமான இடத்துக்கு இந்த நடபாதை வந்து சரி வராது. இங்கே கயிறெல்லாம் சும்மா ஆடிக்கொண்டு கிடக்கு.
இதை கொஞ்சம் பலப்பாக போடுறதுக்கு உரிய அதிகாரிகள் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கும். அவங்க வந்து பாலம் போட்டு தந்துட்டு போட்டாங்க. இனி வந்து அந்த பாலத்தை வந்து காப்பாற்றுறது எங்களுடைய கடமை. இங்க பாருங்க, டபுள் பாலம் எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலேயே பாலம் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னால், இந்த நடப்பாதை வந்து பயங்கரத்துக்கு மோசமாகவும் பயமாகவும் கிடக்கு. தயவு செய்து உரியவர்கள் இதுக்கான நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே இது வந்து பெரும் தாழ்ப்பமானது. இங்கே கைத்தை பாருங்கள், சும்மா போட்டிருக்குறாங்க அந்த கயிறு. அதை எப்படி பிடிச்சி கொண்டு போகிறது? சரி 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 சரி. ஓ, இதுதான் நடப்பாதை.
நடமாறும்.
இங்கே சைடில் போட்டிருக்கிறாங்க. இது என்னப்பா சத்தம் காதை பிரிக்குது,
சத்தம் கடும் மோசம்.
கட்டும் மோசமாக கிடக்கு. ஆனால் நல்ல பலமான பாலம் என்ன
ஆனா பாலம் நல்ல கேடல் பாலம் நல்ல ஹெவியா இருக்கு.
ஹெவி கேடர் தான்.
அதான் பிரச்சனை.
ஆனால் இதில் இந்த நடபாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, உதவாது. இங்கே நடபாதை வந்து இப்போ ஒரு பாதுகாப்பு இல்லாத நடபாதையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு கைத்தை கட்டி இதால் விட்டுருக்குறாங்க. இதால் சின்ன பிள்ளைகளாரும் வந்தால் பாதுகாப்பு இல்லை. தயவு செய்து இந்த தண்ணி வந்து ஆழ்பமான தண்ணி, உரியவர்கள் வந்து உடனடியாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த நடபாதையை வந்து கொஞ்சம் பாதுகாப்பானதாக மாற்றணும். ஐயோ, இதில் ஒரு வீடியோ எடுப்பவன் வந்தால் எடுக்கல, அவ்வளோ பயங்கர கஷ்டமாக இருக்குது உண்மையிலேயே. இந்த பகுதியால் வந்து வாகனம் போகிறதுக்கு, இந்த பகுதியால் வந்து நடபாதை பகுதி. சரி, கொஞ்சம் பாருங்கள், இந்த இதில் வந்து கொஞ்சம் கால் சிலிப்பினா கூட இந்த தண்ணிகளை விழுகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இது தண்ணி இல்லை, இது வந்து பயங்கர ஆழ்பமான ஒரு இடம். நேற்றைய தினம் கூட அங்கால வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் விழுந்து இறந்திருந்தவர். அதனால் வந்து தயவு செய்து இந்த பார்க்குற நீங்கள் இல்லை, இந்த உரியவர்கள் வந்து இங்கே பாருங்க, இது வந்து இப்படி சும்மா கைத்தால் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால் இது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லை. நடந்து போகிறாங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. இதால் போய் இது சம்மந்தப்பட்டவர் உரிய நடவடிக்கை உடனே எடுக்கணும். வாங்க இப்போ இப்படியே போய் பார்ப்போம். சத்தமண்டா சத்தம் தான் அம்மா. சத்தமண்டா ஐயோ காதை பிரிக்குது.
ஓகே, வேற என்ன? அப்பா சத்தம் வந்து காதை பிரிக்குது. அதனால் வந்து இங்கே பாருங்க, அடுத்த பகுதியால் கூட காட்டுறோமாங்க. இங்கே போவோம். இந்த பாலத்தால் நடந்து போக முடியாது, சரிதானே? இந்த பாலத்தால் நடந்து போக முடியாது. நடந்து போகிறதுக்குன்னு சொன்னால் பக்கத்தால் பாருங்கள் பாதை வழி போட்டிருக்காங்க, சரியா? இந்த வழியால் தான் வந்து நாங்கள் நடந்து போகணும். ஆனால் இதில் ஒரு பெரிய ஒரு தவறு இருக்குது. உண்மையில் இந்த தவறை உடனடியாக நிவர்த்தி செய்யணும். ஏன்னு சொன்னால் இது வந்து பெரிய பாலம், சரிதானே? பெரிய பாலம். ஏன்னு சொன்னால் இதில் வந்து நிறைய தண்ணி, இது வந்து பயங்கர ஆழ்பமான இடம். இந்த ஆழ்பமான இடத்துல இது பாருங்க, இந்த கம்பியை போட்டு பாருங்க, இந்த கம்பியை போட்டு இந்த கைத்தால் தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதால் மக்கள் நடந்து போய்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமாக இருக்குது. இதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து சடாரண்டு ஆராய்ச்சி இதுக்கு உரிய அதிகாரிகள் வந்து இந்த பகுதி தண்ணி பகுதிக்கு போகிறத வந்து இந்த பகுதியில் போகிற ஆட்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது வந்து சும்மா தான் கட்டி கிடக்கு. இங்கே பாருங்க ஆடுது. இந்த பகுதியை வந்து பாதுகாப்பான ஒரு பகுதியை ஆக்கணும். அப்போ நீங்கள் வணக்கம் ரவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் இந்த பாலம் வந்து இந்திய இராணுவத்தால் வந்து அமைச்சு கொடுக்கப்பட்டது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புயல் காரணமாக வந்து இந்த பாலம் வந்து சேதமடைஞ்சிருந்தது. அதனால் வந்து இந்த பாலத்தை வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து மிக பிரம்மாண்டமான பாலம் தான். ஆனால் இன்னும் இதில் ஒரே குறை சத்தமாக இருக்குது. சரி, ஓகே, சத்தம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு சத்தம் காட்டுறேன். இந்த பாலம் வந்து அமைச்சு தந்தேன். இப்போ இந்த பாலம் வந்து எப்படி இருக்குது, இப்போ இந்த பாலம் வந்து எப்படி இருக்குன்றதை தான் நான் இப்போ இதில் உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன், பார்க்க வந்திருக்கிறேன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் பாலம் துறந்ததுக்கு வந்து நான் இது வரைக்கும் வரலை. பாலம் துறந்ததுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரேன். அப்போ இப்போ இந்த பாலம் எப்படி இருக்குன்றது தான் இதில் நான் பார்க்க வந்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து பாலம், சரிதான்? மிக பிரம்மாண்டமாக இருக்குது. உண்மையிலேயே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, பிடிசாக இருக்குது. எல்லாம் கட்டி முடிஞ்சது பிறகு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த நல்ல ஸ்லாப் போட்டு தான் இந்த பாலத்தில் வந்து ஆட்கள் ஏறணும், சரிதானே? ஆட்கள் இல்லை, வாகனம் ஏறணும். நல்ல ஸ்லாப் போட்டிருக்காங்க. இதில் முடிய ஏறி தான் போகிறது. இரண்டு பக்க பாதையால் போகிறது இந்த பாதை உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இரண்டு பாலம், இரண்டு பக்க பாதையால் பாலம் போகிறது. இப்போ வந்து நான் கொஞ்சம் உயர்த்தி காட்டுறேன் உங்களுக்கு.